அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் இறந்தவங்க நம்மளை மறந்துடுவாங்களான்னு. இந்த கேள்வி எனக்கு அடிக்கடி கேட்கப்படும். நானும் அங்கங்கே என்னோட மரணம் சம்பந்தமான வீடியோஸில் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாலும் நிறைய பேர்த்துக்கு கேள்வி என்னென்னா, சார் நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துடுறாங்க, இறந்து ஒரு வாரம் தான் நம்ம கூட இருப்பாங்களா? அதுக்கப்புறம் நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்களா? இல்லை ஆறு மாதமாக தான் இருப்பாங்களா? அதுக்கப்புறம் நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்களா? அப்புறம் அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னா நம்மளை விட்டு நம்மளை மறந்துடுவாங்களா? நம்ம ஞாபகமெல்லாம் இப்பவும் இருக்குமா? இப்படின்னு அவங்களுக்குள்ள கேள்வி கேட்டு இருப்பாங்க. இதுக்கும் மேற்பட்டு, சார் ஒருவேளை அவங்க மறுபிறவி எடுத்துட்டாங்களா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? மறுபிறவி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி நம்மளை பற்றி ஞா ஞாபகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இது அத்தனைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவு கிடைச்சிரும். அதாவதுங்க, இறந்தவர்கள் நம்மை மறப்பதில்லை என்ற ஒரு பேருண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இதில் சந்தேகமே வரக்கூடாது. அவர் நம்மளை மறந்துடுவாரா, நினச்சிட்டு இருப்பாரா? ஆத்மாக்கு மறதி என்பது கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய ஆன்மீகம் என்பது வந்து கொஞ்சம் ஒரு குறுகலான ஆன்மீகம். நான் இன்னைக்கு ரொம்ப எளிமையான ஒரு ஆன்மீகத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன் ஆன்மாக்கள் எப்போதும் மற்ற ஆன்மாக்களோடு தொடர்பிலேயே இருக்கும், ஏன் நாம் வந்து நம்மளுடைய ஆன்மாக்கள் என்பது நம்மை மறப்பதில்லை அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்கள் அன்புக்குரியவரின் ஆன்மா ஒருபோதும் உங்களை மறக்காது. தயவு செய்து இந்த மாயையிலிருந்து கொஞ்சம் விடுபட்டுருங்க. உங்களை என்றைக்கும் விட்டு பிரியவும் பிரியாது. ஒரு லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் அவங்க உங்களோட சேர்ந்து தான் இருக்கிறாங்க. அதை ரொம்ப எளிமையான ஒரு உதாரணத்தோடு நான் உங்களுக்கு விளக்குறேன், இப்போ பாருங்கள். இப்போது உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவருக்கும் முன்னான தொடர்பை நான் ரொம்ப டீட்டெயிலாக விளக்குறேன். இப்போ முதல் பிக்சர் பாருங்கள். ஒரு பெட்டி மாதிரி தெரியுதா? இதை வந்து பூமி அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கங்க. பூமி தளம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய அன்புக்குரியவர் இருக்கார், ரெண்டு ரெண்டு பேர் உயிரோடு இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டு ஹார்ட் சிம்பிள் தெரியுது இல்லையா? அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது நீங்கள், மஞ்சள் கலரில் இருக்கிறது உங்களுடைய அன்புக்குரியவர் அப்படின்னு எடுத்துக்கங்க. இப்போ ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னென்னா, ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறீங்க, பழகிக்கிறீங்க, ரெண்டு பேரும் உறவாடுகிறீர்கள். இப்போது என்ன ஆகுது? உங்கள் அன்புக்குரியவர் வந்து இறந்து விடுகிறார். அவருடைய உடலில் உயிர் கிடையாது. அப்புறம் வெறும் உடல் மட்டும்தான் இருக்கும், அது அசையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உடலை புதைச்சதுக்கு பிறகோ எரிச்சதுக்கு பிறகோ அந்த உடலும் இருக்காது. அப்படிங்கும்போது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் முன்னான தொடர்பு இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. நீங்கள் தனித்து விடப்பட்டதை போல ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும். பிரிஞ்சிட்டோம், என் அன்புக்குரியவர் என் கூட இல்லை அப்படின்னு. ஆனால் இது வந்து பூமி தளத்திலிருந்து மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு நிஜம். ஒரு மனுஷனா உங்களுக்கு இப்படிப்பட்ட அனுபவம் தான் கிடைக்கும். ஆனால் இது பிரபஞ்சத்தின் நிஜம் அல்ல. பிரபஞ்சத்தினோட நிஜத்தை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால், இப்போ நீங்களும் உங்களோட அன்புக்குரியரும் அன்புக்குரியவர் உயிரோடு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசி பழகுனீங்க இல்லையா? அப்போ அவர் உயிரோடு இருக்கும்போதே உங்களுடைய உயிரின் மேல் தளங்களிலும் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான தொடர்பு நிகழ்ந்து கொண்டு தான் இருந்தது. இப்போது மேலே ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து என்ன நினைக்க இதை எடுத்துக்கிறீங்கன்னா ஆத்மலோகம் இல்லைன்னா ஆத்மதலம் அப்படின்னு எடுத்து கற்பனை பண்ணிக்கங்க. இப்போ எப்படி பூமியில் வந்து நீங்களும் உங்களோட அன்புக்குரியவரும் இருக்கிறீங்களோ அதே மாதிரி ஆத்மலோகத்திலும் நீங்களும் உங்களுடைய அன்புக்குரியவரும் இருக்கீங்க. அந்த பெரிய ஹார்ட், ப்ளூ கலர் ஹார்ட் வந்து உங்களுடைய ஆத்மா, பெரிய பச்சை கலர் ஹார்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அன்புக்குரியவரின் ஆத்மா அப்படின்னு எடுத்துக்கங்க. அவர்களுக்கு உண்டான தொடர்புங்கிறது வந்து அது எப்போதும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். சரியா? பூமியில் வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது எப்படி உங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்ததோ அதே மாதிரி ஆத்ம தளத்தில் வந்து இந்த பிறப்புக்கும் அப்பால் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தொடர்புங்கிறது வந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அதுக்கு பிரிவுன்றதே கிடையாது. இப்போது நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கும் உங்களுடைய ஆத்மாவிற்கும் என்ன தொடர்புன்னு சொன்னால் உங்களுடைய ஆத்மாவின் வெளிச்சத்தால் நீங்கள் ஆனவர். பொதுவாக என்ன சொல்லி கொடுப்பாங்க நம்ம பூமியில், ஆத்மாங்கிறது வந்து உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உயரிய உண்மை கிடையாது. உங்கள் உடல் என்பதே, உங்களுடைய நிஜம் என்பதே உங்கள் ஆத்மாவின் வெளிச்சத்தால் ஆனது. சரிங்களா? It is made up of your soul consciousness, soul projection. அதே மாதிரி தான் உங்கள் அன்புக்குரியவரும் உங்கள் அன்புக்குரியவரின் ஆத்மாவினுடைய வெளிச்சத்தால் ஆனவர். அந்த உடல் எல்லாமே அந்த ஆத்ம வெளிச்சத்தால் ஆனது தான். இப்போ எப்படி வந்து சூரியன் இருக்கோ, பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் சூரியனால், சூரிய சக்தியால் ஆனதோ, சூரியன் ஒன்று இல்லைன்னா இங்கே எந்த உயிருமே இருக்காதோ, அந்த மாதிரி ஆத்ம ஆத்மாவின் சக்தியால் நீங்கள் ஆனவர். நான் என்னுடைய ஆத்ம சக்தியால் ஆனவன். சரிங்களா? இப்போது என்ன ஆகுது, உங்கள் அன்புக்குரியவரின் ஆத்மா அந்த ஆத்ம வெளிச்சத்தை நிறுத்தி கொள்கிறது. அப்போ என்ன ஆகுது, உடலில் உயிர் கிடையாது, அந்த சக்தி அப்படிங்கிறது இருக்காது, அவருடைய உடல் என்பது வந்து சரிஞ்சிரும். இப்போ என்ன ஆகுது, அந்த ப்ரொஜெக்ஷன் ஸ்டாப் ஆகிறதுனால உங்கள் அன்புக்குரியவர் அப்படிங்கிறவர் வந்து இறந்து விட்டார், அவருடைய உடல் எரிக்கப்பட்டது அல்லது புதைக்கப்பட்டது அப்படிங்கும்போது நீங்கள் தனித்து விடப்பட்டதைப் போல உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறீர்கள் இல்லையா? இப்போ தனியாக இருக்கிறீங்க, எனக்கு யாருமே இல்லை, என்ன என் அன்புக்குரியவர் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, இதுக்கப்புறம் நான் அவரை பார்க்க முடியாதுன்னு. ஆனால் உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆத்மதலத்தில் இப்போதும் தொடர்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுடைய ஆத்மாவிற்கும் உங்கள் அன்புக்குரியவரின் ஆத்மாவிற்கும்.
அவர் இறந்தாலும் அவர் அன்புக்குரிய உங்களுடைய அன்புக்குரியவரின் ஆத்மா பூமியில் இருக்கும் மனிதனான உங்களை சில குறிப்புகள் மூலமாக உணர்த்த முடியும். இதை நான் வந்து இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள் அப்படின்ற வீடியோவில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களோட தான் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க எந்தெந்த குறிப்பாக உணர்த்துவாங்க, வாசமாக உணர்த்துவாங்க, ஒரு ஒரு குறிப்பாக உணர்த்துவாங்க, அசரீரியாக உணர்த்துவாங்க, இப்படி நிறையா சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி என்னன்னு சொன்னால், இப்போது இந்த பூமி தளம் ஆத்ம தளம்னு சொன்னது இல்லையா, அதுக்கு நடுவில் கனவு அப்படிங்கிற ஒரு தளம் அப்படின்றதையும் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ நைட்டு தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அதில் உங்களுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது கனவுலையும் சஞ்சாரம் செய்யும். உங்களுக்கு கனவு வருது இல்லையா, நீங்கள் டெய்லியும் இதை சஞ்சாரம் பண்ணுறீங்க. தூங்குனதுக்கு பிறகு இந்த கனவு தளம் அப்படின்றதுக்கு உங்களுடைய தன்னுணர்வுங்கிறது போகுது. அங்கேயும் உங்களுடைய அன்புக்குரியவரின் ஆத்மா உங்களோட தொடர்பு கொள்ள முடியும். புரியுதுங்களா? அப்போது தொடர்புங்கிறது எப்படியெல்லாம் நிகழுது? ஆத்மதளத்தில் இருக்கும் உங்களுடைய ஆத்மாவிற்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் தொடர்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. பூமியில் வந்து உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவருக்கும் உண்டான தொடர்பு வந்து எப்படி நிகழுதுன்னா, அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் சில ஒன்பது விதமான குறிப்புகளால் உங்களுக்கு வந்து தொடர்பு கொள்ள அவர் வந்து உதவுறாரு. மூன்றாவது, கனவு அப்படிங்கிற தளத்திலும் உங்களுடைய அன்புக்குரியவரின் ஆத்மா என்பது உங்களை தொடர்பு கொள்ள முடியும். சரியா? இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? பூமியில் நாம் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது நீங்களும் உங்களுடைய அன்புக்குரியவரும் தொடர்பு நிகழ்கிறது. அவர் இறந்துட்டாருன்னு சொன்னால், ஐயோ அவர் போயிட்டாரே இறந்துட்டாரேன்னு நீங்கள் வந்து பிரிவு அப்படிங்கிற ஒரு நிஜத்திலிருந்து, அதாவது பூமிக்குள்ளேருந்து அந்த பிரிவு பிரிவுன்னு நீங்கள் பார்க்குறீங்க, பூமி நிஜத்துக்குள்ளேருந்து மட்டும் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கும்போதும் உயிர் இறந்ததற்கு பிறகும் உங்களுடைய ஆத்மா என்பது எப்போதும் ஆத்ம தளத்தில் மட்டும்தான் இருக்கும். அங்கே ஆத்மாக்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் எப்போதும் தொடர்பு என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை உங்களுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டாலும் கூட அவருடைய ஆத்மா என்பது உங்களை, பூமியில் இருக்கும் உங்களையும் தொடர்பு கொள்ளும். கனவு அப்படின்ற தளத்திலும் அதனால் தொடர்பு கொள்ள முடியும். அப்படிங்கும்போது உங்கள் அன்புக்குரியவரினோட ஆத்மா பிரிவு என்ற ஒரு நிஜத்தை அது அனுபவிப்பதில்லை. ஏன்னா அது தொடர்ந்து கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்கள் பிரிவு பிரிவுன்னு நீங்கள் வந்து வருந்தினாலும் கூட உங்களுக்கு இந்த மாதிரியான உயரிய நிஜங்களை வந்து அது பாடம் எடுக்க தான் முயற்சி பண்ணும். இல்லை, நம் தொடர்பு என்பது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது, பூமியில் நான் இல்லை அப்படின்றதற்காக பூமி மட்டும்தான் ஒரே நிஜம்னு நீ முடிவு பண்ணிக்காத, பிரபஞ்சத்தில் உயரிய நிஜங்கள் உண்டு. அந்த உயரிய நிஜங்களை இப்போ வந்து உங்களுக்கு ஞானமாக அருளி கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது பிரிவு என்பது மாயைன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து மனுஷங்களோட மனுஷங்களாக பழகிட்டு இருக்கிறோம், அவங்க இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம உயிருக்கு உயர்தலங்கள் உண்டு, அவர்கள் உயிருக்கும் உயர்தலங்கள் உண்டு. அந்த உயர்தலங்களில் தொடர்பு என்பது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம பூமியில் அவரோட உடல் குரல் வச்சு அடையாளப்படுத்திட்டு இருப்போம். அந்த உருவம் இல்லாமல் இருக்கலாம், குரல் கேட்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த ஆத்ம தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டீப் அண்ட் ப்ரொஃபவுண்ட். அது எப்பவுமே கனெக்ஷனில் தான் இருக்கும்ன்றது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னா அவங்க எப்படி நினைப்பாங்கன்னு சொல்லி. இதுவும் கூட என்னன்னு சொன்னால் ஒரு மாயை தான், நேரத்திற்குட்பட்ட மாயை. அதாவதுங்க, ஏற்கனவே முக்காலங்களும் படைக்கப்பட்டிருக்கு. முக்காலத்தையும் உணர்ந்தவன் இறைவன்னு சொல்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எது கடந்த காலம்னு ஒன்று படைக்கப்பட்டதோ அப்போவே நிகழ்காலம்னு ஒன்று படைக்கப்பட்டுருச்சு, எதிர்காலம்னு ஒன்று படைக்கப்பட்டுருச்சுன்னா தானே முக்காலத்தையும் உணர்ந்த நிலை. இப்போ நீங்கள் நேரத்தை எப்படி பார்க்குறீங்க? நேற்று நான் வாழ்ந்தேன், அதுக்கப்புறம் நீ வராது. இப்போ நான் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கிறேன், அது இப்போ நிகழ்ந்துட்டுருக்கு. நாளைக்கு ஒன்று இருக்குது, எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது இனிமே தான் படைக்கப்பட வேண்டும், அது இப்போ இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இது ஒரு மாயை. இப்போது மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறது வந்துங்க, அது வந்து ஒரு அது உண்மை இல்லை. ஏன்னா என் இப்போ நீங்கள் உங்கள் நிஜத்திலிருந்து ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா, ஏற்கனவே எல்லா படைப்புகளும் இருக்குன்னா, உங்கள் கணவர் இறந்துட்டாரு, மனைவி இறந்துட்டாங்க, குழந்தைங்க இறந்துட்டாங்க, அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா, அவங்க உயிரோடு வாழ்ந்த போதே நீங்கள் மறுபிறவின்னு எதை சொல்கிறீங்களோ அந்த மறுபிறவி என்பதும் ஏற்கனவே உள்ளதுன்னு அர்த்தம். அப்போது உங்கள் கணவரினுடைய ஆன்மா வேறு, அந்த குழந்தை அந்த மறுபிறவிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ஆன்மா என்பதும் வேறு. இது வந்து சில பேர் சொல்லுவாங்க, என் கனவுல வந்து சொன்னானே, இல்லை நாங்கள் வந்து ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்டோம், அவன் மீண்டும் உனக்கு குழந்தைய வந்து பிறப்பான்லாம் சொல்கிறாங்களே, அப்போ இதெல்லாம் உண்மை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் என்ன உண்மை இருக்குது அப்படின்னு சொன்னால், எல்லா ஆத்மாக்களும் ஒரு இப்போ தனிநபர் ஆத்மாக்கள்லாம் வந்து ஒரு இடத்தில் ஒன்று கூடும், ஒன்று சேரும். எப்படி வந்து இந்த அஞ்சு விரலும் வந்து இந்த மணிக்கட்டுன்ற இடத்துல ஒன்று சேருதோ அந்த மாதிரி தனிநபர் ஆன்மாக்கள் ஒன்று சேர்ற இடத்துக்கு பேர் வந்து உயர் ஆத்மா, ஓவர் Soul னு அர்த்தம். அப்போ உங்களுடைய மகனோ உங்களோட அன்புக்குரியவர்களோட ஆன்மா நான் மீண்டும் உனக்கு பிறக்க வருகிறேன் அப்படின்னு சொல்லுச்சுன்னு சொன்னால், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது கை விரல்கள் அல்ல, மணிக்கட்டு. அதுவும் உங்களுடைய அன்புக்குரியவருடைய உயரிய நிஜம்தான். அதில் இருக்கக்கூடிய ஒன்று தான் உங்களுக்கு பிறந்தவர், இன்னொன்றும் ஏற்கனவே இருக்கு. இப்போ நீங்கள் நேரத்தை கடந்து போகிறதுனால அது பிறக்கிறது போல தெரியும் போது இந்த ரெண்டும் ஒன்றாகவே உங்களுக்கு தெரியும். ஆனால் ரெண்டும் வேறு வேறு. ஆனால் ஒரு உயர் ஆத்மாவில் பிரிந்த இரண்டு தனிநபர் ஆத்மாக்கள் அப்படிங்கும்போது உங்கள் அன்புக்குரியவருடைய தன்மையில தான் வந்து அந்த பிறக்கும் குழந்தையும் இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஒரே உயர் ஆத்மாவிலிருந்து பிரிந்தவை தான். புரியுதுங்களா? இப்போது ஒரு ஒரு அம்மாவுக்கு வந்து ரெட்டை குழந்தைங்க பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கறதுக்கு அச்சு அசலாக அப்படியே இருக்காங்க. ரெண்டும் ஒரே குழந்தையா? இல்லை இல்லை, ரெண்டு வேறு வேறு குழந்தைகள் தானே. ரெண்டு குழந்தைகளுக்கு வேறு வேறு ஆத்மாக்கள் இருக்குதானே. இப்போ இந்த ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்குது, ஒரே சமயத்தில் பிறந்திருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பம் வர்றதில்ல. ஒருவேளை ஃபஸ்ட்டு பையன் முதல்ல பிறந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை இறந்து ரெண்டாவது பையன் இப்போ பிறக்கும்போது அச்சு அசலாக ஒரே அதே மாதிரி ரெட்டையாக இருக்கிறதுனால அதே மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவன் தான் மறுபடியும் வந்து பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் எப்படி பெ பெற்ற தாய் என்பவள் வந்து ஈன்றெடுக்கும் போதே அந்த ரெட்டை குழந்தைகளாக இருக்கோ, அது மாதிரி கடவுள் படைப்பு அப்படின்ற ஒன்றை ஈன்றெடுக்கும் போது அனைத்து படைப்புகளும் ஏற்கனவே வைக்கப்பட்டு விட்டன. படைப்பு என்பது நேரத்திற்குட்பட்டதல்ல. ஸோ அதனால் வந்துங்க அவர் மறுபிறவி எடுத்துட்டார்னா அவர் வந்து நம்மளை மறந்துடுவார்னு சொல்கிறது ஒரு பெரிய மாயை. ஏன்னா ஆன்மாக்களை பொறுத்த வரைக்கும் அவை பிறவிகள் எடுப்பதில்லை. புரியுதுங்களா? நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது மனிதர்களுக்கு தான் வந்து இந்த பிறவி நேரம் அப்படிங்கிறதெல்லாம். ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த கணம் அப்படின்ற ஒரே ஒரு கணம் மட்டும்தான் உண்டு. எல்லா கணங்களும் முக்காலங்களும் அந்த ஒரே கணத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. ஏன்னா அந்த ஒரு கணத்தில் தான் முக்காலங்களும் படைக்கப்பட்டது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து பிறவிங்கிறதே கிடையாது. எ பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாதுங்கும் போது அப்புறம் எப்படி மறுபிறவி எடுக்க முடியும்? அந்த மறுபிறவி எடுக்கிறத போல ஒரு எஃபெக்டை நம்ம பூமி நமக்கு உருவாக்கி தருத ஒழிய, ஆன்மாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்போதும் உயிர்ப்புடனே தான் இருப்பார்கள். இப்போதுன்ற ஒரு ஒரு கணத்தில் மட்டும்தான் இருப்பாங்கங்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை கிடையாதுங்கும் போது அவர்கள் எப்போதுமே உயிரோடு தான் இருப்பார்கள். எப்போதுமே உங்களை பிரிய மாட்டாங்க, எப்போதுமே உங்களை மறக்க மாட்டாங்கன்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. இந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு மாயைக்குள்ளிருந்து விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. துண்டிப்பு அப்படிங்கிற ஒரு டிஸ்கனெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விளையாட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி எஃபெக்ட்லாம் கிடைக்கிது. அந்த மாதிரி ஆன்மீகங்கள் தான் கற்றுக் கொடுக்கப்படுது. ஏன்னா இது எல்லாமே பூமியிலிருந்து பிறந்த ஆன்மீகங்கள். தயவு செய்து அதுக்குள்ளே போகாதீங்க. தெளிவாக ஒரு முடிவுக்கு வாங்க. உங்களுக்கு இந்த நான் சொல்கிற ஆன்மீகத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் கூட எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எந்த ஆன்மாவும் நம்மளை விட்டு பிரியாது. நம்மளுடைய அன்புக்குரியவரான ஆன்மா அவன் பிறவி எடுத்துருக்கட்டும், எடுக்காமல் போகட்டும், ஆறு மாதம் ஆகட்டும், ஒரு மாதம் ஆகட்டும், அவன் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, அவனோடு அவனுடைய தொடர்பு என்பது தொடரும். நான் அந்த ஆத்மாவை வணங்கும் போது அந்த ஆத்மா உணர்ந்து கொள்ளும். அது என்னுடைய உயர் உயிரினுடைய உயர்நிலைகளில் அது எப்போது இப்போதும் தொடர்பு கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற நம்பிக்கைக்கு வாங்க. புரியுதுங்களா? அப்போது பிரிவு என்பது உங்கள் உயிரின் உயர்தலங்களில் கிடையாது. இது உங்களுக்கு விளங்குதா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேளுங்க. மொத்தத்தில் வந்து அந்த மறுபிறப்பை எடுத்திருப்பாரான்னு சொல்கிறது அது ஒரு சின்ன டிஃபிகல்ட்டான கொஷின். அதை வந்து நேரத்திற்குட்பட்டு விளக்கணும். அதுக்கு இது டைட்டில் கிடையாது. பட் ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவர் உய மறுபிறவின்னு ஒன்று எடுக்கட்டும் எடுக்காமல் போகட்டும், அவர் உங்களை விட்டு பிரியறதில்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. சரியா? பிரிவு என்பதே கிடையாது. எந்த சந்தேகமும் தேவையில்லை. அவர் சொன்னாரே இவர் சொன்னாரே என்கிட்ட வந்து கேட்குறீங்களே, அவர்கிட்ட அந்த விளக்கம் கேட்குறீங்களா? அவர் சொல்கிறார் இல்லையா உன்னை மறந்துருப்பான்னு, அவர் என்ன உங்கள் ஆன்மாவை கேட்டால் சொல்கிறாரு? ஆனால் என்ன வந்து நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன விளக்கம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா மறுபடியும் போய் அந்த ஆன்மீகத்தை கேட்டு மறுபடியும் என்கிட்ட வந்து டவுட் கேட்குறீங்க. கேட்குற தப்பு இல்லை. ஏன்னா ஒரு உண்மை அப்படிங்கிறத தெரிய வரணும்னு சொன்னால் உயரிய உண்மைகள், அதுக்கு நீங்கள் ரெண்டு பக்கம் அலசி ஆராயணும். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. சரிங்களா? நான் சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகம் என்பது வந்து ரொம்ப துல்லியமானது, ரொம்ப ரொம்ப ஆழமானது. இந்த நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஆன்மீகம் அப்படிங்கிறத நீங்கள் தியானம் செய்தால் தான் உங்களுக்கு முடியும். தியானம் செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் ஆறு மாதம் கழிச்சு புரியும். புரியுதுங்களா? அவ்வளோ ஆழமானது. அப்படிங்கும்போது நீங்கள் எதற்கண்டும் பயப்பட தேவையில்லை. பிரிவு என்பதை நீங்கள் அதை பற்றி கவலையப்பட தேவையில்லை. சரிங்களா? இது வந்து ஆயிரக்கணக்கான பேர் கேள்வி கேட்கறதுனால இவ்வளோ தூரம் நான் விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் வந்து நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொண்டு கூட என்னோடய வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணி கூட கேட்கலாம். அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் நிறையா இருக்குது. எங்கூட ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கணும்னு சொன்னால் கூட ஒரு வீடியோ கால்லையோ ஒரு ஆடியோ கால்லையோ என்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லைன்னா உங்களுடைய இடத்திற்கே வந்து ஒரு சில ஆன்மீகங்களை என்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், உங்கள்கிட்ட நிறைய ஆன்மீக தேடல் இருக்குது, எல்லாரோட கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியுமானா உங்களோட இடத்திற்கே வந்து நான் பதில் சொல்கிறேன். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் நீங்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த தெளிவின் வழியுடைய வளர்ச்சிக்கு நான் உதவ வேண்டும் என்று என்னுடைய உள்ளுணர்வு சொல்வது சொல்கிறதுன்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். கான்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய மாற்றத்திலிருந்து வர வேண்டும். உங்களுக்கா உள்ளுணர்வு சொல்லும் பொழுது நீங்கள் கொடுங்க. ஏன்னா நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை. உங்கள் மாற்றத்திலிருந்து வரும் பொருள், நான் என் உழைப்பிலிருந்து சேர்க்கும் அந்த பணத்தை டச் பண்ணும்போது நான் முழு நேர ஆன்மீகவாதியாக மாறுவதற்கு அதுதான் சரியான தகுதி. சரிங்களா? மற்றபடி உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேளு, அதன்படி கேளுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.